அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome back to my HADEES துஆக்கள் channel. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கி நாம் தூங்கும்போது கூற வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு துவாவை பற்றி பார்க்க போகிறோம்.
நீங்கள் படுக்கைக்கு செல்லும்போது தொழுகைக்கு செய்வது போல் ஒழு செய்துவிட்டு பின்னர் வலதுபுறமாக சாய்ந்து படுத்துக்கொண்டு கீழ்காணும் இந்த துவாவை ஓதுங்கள். நீங்கள் ஓதுவதில் கடைசியாக இது இருக்கட்டும். இதை ஓதிவிட்டு படுத்து அன்று இரவே நீங்கள் மரணித்துவிட்டால் ஈமானுடன் மரணித்த ஆவாய் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஆதாரம் புகாரி. இப்போ அந்த துவாவை பார்க்கலாம். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அல்லாஹும்ம அஸ்லம்து வஜ்ஹி இலைக்க வஃபல் து அம்ரி இலைக்க வ அல்ஜஹ்து லஹரி இலைக்க ரக்பத்தன் வ ரஹ்பத்தன் இலைக்க லா மல்ஜஅ வலா மன்ஜஅ மின்க இல்லா இலைக்க அல்லாஹும்ம ஆமன்து பி கிதாபிக்கல்லதி அன்சல்த வபி நபிக்கல்லதி அர்சல்த. அதனுடைய பொருள், இறைவா, என் முகத்தை உனக்கு கட்டுப்பட செய்துவிட்டேன், என் காரியத்தை உன்னிடம் ஒப்படைத்து விட்டேன், என் முதுகை உன் பக்கம் சாய்த்து விட்டேன், உனது அருளில் நம்பிக்கை வைத்து விட்டேன், உனது தண்டனைக்கு அஞ்சிவிட்டேன், உன்னை விட்டும் தப்பிக்க உன்னை விட்டால் வேறு போக்கிடம் ஏதும் இல்லை. இறைவா, நீ அருளிய வேதத்தையும் நீ அனுப்பிய நபியையும் நம்பினேன்.
நீங்கள் தூங்கும்போது தொழுகைக்கு ஒழு செய்து போல் செய்துங்க. அதுக்கப்புறம் வலதுபுறமாக சாய்ந்து படுத்துக்கொள்ளணும். அப்போது இந்த துவாவை நீங்கள் ஓதினீங்கன்னா அன்றைக்கி இரவு நீங்கள் தூங்கும்போது இந்த துவாவை தான் கடைசியாக சொல்லியிருக்கணும். இந்த துவாவை நம்ம சொல்லிட்டு தூங்குவதனால அன்று இரவே நம்ம மரணித்து விட்டாலும் ஈமானுடன் தான் மரணிப்போம் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள்.
எனவே நீங்களும் தினமும் தூங்கும்போது இந்த முறையை முறையாக செய்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்தால் தெரியாதவங்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் தெரிஞ்சு தெரிஞ்சு அது முறையாக அவங்களும் செய்வாங்க. அதுக்கான நன்மை உங்களுக்கும் கிடைக்கும், அவங்களுக்கும் கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.